அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த பௌர்ணமி என்று செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பூஜை முறையை பற்றி பார்க்கலாம். அன்றைய தினம் அன்னாபிஷேகம் என்ற ஒரு சிறப்பு நிகழ்வு என்பது நடக்கும் ஐப்பசி பௌர்ணமி என்று. அதை பற்றிய தனி பதிவு நாளைய தினம் நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பதிவு நமக்கு 15/11/2024 வெள்ளிக்கிழமையோடு கூடிய ஐப்பசி மாதத்தினுடைய பௌர்ணமி. ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள் அன்றைய தினம் பௌர்ணமி வருது. இந்த வழிபாடு எதற்காக அப்படின்னா, ஒவ்வொரு பௌர்ணமியும் செய்யலாம், ஆனால் வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி வருவது என்பது மிகவும் சிறப்பானது. நம்ம சேனலில் வெற்றிலை பரிகாரம், அதாவது வெற்றிலை வெள்ளிக்காயன் பரிகாரம் ஆரம்பம் செய்து இதுவரை அந்த ஆரம்பம் செய்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த பௌர்ணமி, அதற்கு அடுத்து ஒரே ஒரு பௌர்ணமி மட்டும் வெள்ளிக்கிழமையோடு வந்தது. அதற்கு பிறகு இந்த மாதம்தான் வரப்போகின்றது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற பௌர்ணமி மிகவும் சிறப்பு மிக்கது மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு. இப்போ அது என்ன பூஜை அப்படின்றத நாம் பார்க்கலாம். இதை எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னு நான் சொன்ன உடனே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அதை நாம் செய்ய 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 தான் நம்முடைய கர்மாக்கள் குறைந்து நமக்கு நல்ல பலன் என்பது ஏற்படும். நீங்கள் எல்லாரும் நல்ல பலன்களை பெற்று உங்களுடைய கஷ்டங்களை குறைத்து கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நம்முடைய சேனலில் பரிகாரங்கள் ஒரு புறம் இருக்க, பூஜைகள் ஒரு புறம் என்பது நாம் சொல்லிட்டு வரோம். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டு நாம் குறுகிய காலத்தில் ஒரு ரூபாயை எடுத்து இந்த இடத்துல வச்ச உடனே கோடிக்கணக்கில் பணம் வரும் என்பது கிடையாது நம்முடைய கான்செப்ட். பூஜைகள் சாஸ்திரோக்தமாக நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுதான் நம்முடைய சேனலில் நாம் சொல்லிட்டு வரோம். அதனால் இந்த பூஜையை எத்தனை நாட்கள் செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றத விரிவாக விளக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஆண்கள், பெண்கள், பூர்வ சுவாசனிகள், குழந்தைகள் இப்படி எல்லாருமே இந்த பூஜையை செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பௌர்ணமி என்று காலையில் 10 மணிக்கு அரச மரத்தடிக்கு நாம் செல்ல வேண்டும். ஒரு முறை இந்த பூஜையை நான் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம்.
அரச மரத்தடிக்கு நாம் செல்ல வேண்டும். செல்லும்போது என்னென்ன பொருட்களை நாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். அங்கே போயிட்டு மகாலட்சுமி பூஜையை வந்து நாம் செய்ய வேண்டும். சந்திர பகவானினுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அதனால் இந்த பௌர்ணமி என்று மகாலட்சுமி பூஜை இந்த அரச மரத்தடியில் செய்வது சிறப்பு. அந்த அரச மரம் வந்து அஸ்வத்த நாராயண விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்வத்த நாராயண விருட்சம் அப்படின்னு எல்லா தெய்வங்களும் அந்த மரத்தில் வந்து குடிக்கொண்டு இருப்பார்கள். பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன், இப்படி மும்மூர்த்திகளோடு சேர்த்து மகாலட்சுமி தாயார் மற்றும் முக்கோடி தேவர்களும் மற்றும் குரு, இந்த மாதிரி எல்லாருமே அந்த மரத்தில் வந்து வாசம் செய்வார்கள். இந்த பௌர்ணமி என்று அந்த மரத்திற்கு உண்டான சக்தி என்பது அதிகப்படியாக இருக்கும். அத்தோடு சனிக்கிழமை என்று நாராயணர் வந்து அந்த மரத்தடிக்கு வருவார். அதனால் அஸ்வத்த அந்த பூஜை செய்வது சனிக்கிழமையில் சிறந்தது. அந்த சனிக்கிழமையில் சில பூஜைகள் கூட நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி இப்போ சனிக்கிழமை அப்படின்னு சொன்ன உடனே இந்த பூஜையை சனிக்கிழமை செய்யணுமா அப்படின்ற கேள்வி வரும். சனிக்கிழமை செய்ய வேண்டியதில்லை, வெள்ளிக்கிழமை தான் செய்யணும் பௌர்ணமி. உங்களுக்கு வந்து அந்த மரத்தினுடைய சிறப்பு இந்த மாதிரியெல்லாம் அப்படின்றதுக்காக அந்த சனிக்கிழமை என்ற வார்த்தையை வந்து நான் பயன்படுத்தினேன். என்ன செய்யணும் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு அதாவது சொம்பு எடுத்துக்கணும். அதாவது காப்பர் சொம்பு எடுத்துக்கணும், அல்லது கிளாஸ் கூட எடுத்துக்கலாம், அல்லது கிண்ணம் கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து பால் ஊற்ற வேண்டும், தண்ணீர் ஊற்ற வேண்டும், தேன் ஊற்ற வேண்டும். எவ்வளவு அளவு அப்படின்னா அந்த தண்ணீரினுடைய நிறம் மாறும் அளவு பாலும் தேனும் ஊற்றி அந்த கலவையை வந்து நாம் தயார் பண்ணி ஒரு பாட்டிலில் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே ஊற்றும் போது செப்பு சொம்புல தான் நம்ம ஊற்றணும், அல்லது கிளாஸ் அல்லது கிண்ணம். இதை வந்து தயார் பண்ணி நீங்கள் எடுத்துக்கங்க. அங்கே போயிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான ஸ்லோகங்களை படிக்கணும். அங்கே போயிட்டு மகாலட்சுமி படம் வச்சு பூஜை பண்ணணும்னு கிடையாது. அங்கே போயிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான அந்த ஸ்லோகங்கள், கனகதரா ஸ்லோகம் அல்லது மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது லக்ஷ்மி நாராயண ஹிருதயம் அல்லது வந்து லக்ஷ்மி சகஸ்ரநாமம், வேதாந்த தேசிகர் எழுதிய ஸ்ரீ துதி, இந்த மாதிரி ஏதோ ஒன்றை வந்து அங்கே படிக்கணும். படித்து முடிச்சுட்டு இந்த தண்ணீரை ஊற்றிட்டு நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். 11 முறை வந்து வலம் வர வேண்டும். இவ்வளவுதான் பூஜையே. இந்த மாதிரி இந்த பௌர்ணமி என்று ஆரம்பம் செய்து தொடர்ந்து ஒரு வருட காலம், அதாவது மாதா மாதம் மாதா மாதம் வருகின்ற பௌர்ணமி என்று இதே மாதிரி நாம் செய்ய வேண்டும். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு வருவது சிறப்பு. அதாவது தீபாவளி முடிந்து இருக்கின்ற அந்த 15 நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான நாட்கள். அந்த நாட்களில் பௌர்ணமி அந்த நாள் வந்து பூரணமான அந்த நிறைவு நாள். அந்த மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான அந்த 15 நாட்களில் இந்த நிறைவு நாள். இந்த நிறைவு நாளில் நாம் இந்த பூஜையை ஆரம்பம் செய்து மறுபடியும் அடுத்த ஐப்பசி பௌர்ணமி வரும் வரை ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் காலையில் 10 மணிக்கு போகணும். மகாலட்சுமி ஸ்லோகத்தை ஏதோ ஒன்று அங்கே படிக்கணும். தண்ணீர், பால், தேன் கலந்த கலவையை ஒரு வாட்டர் பாட்டிலில் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து ஒரு சொம்புல கொட்டிட்டு அங்கே ஊற்றிட்டு 11 முறை வந்து வலம் வாங்க. மற்றும் அந்த அந்த செடிக்கு கீழே வந்து நெய் தீபம், ஒரே ஒரு நெய் தீபமோ அல்லது 2 தீபமோ ஏற்றினா போதும். அதனுடைய சுடர் வந்து கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. இவ்வளவுதான் பூஜையே. இந்த மாதிரி ஒரு வருட காலம் செய்யும்போது நிச்சயமாக குரு சந்திர யோகம் என்பது ஏற்படுவது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரினுடைய முழுமையான அனுக்கிரகம் என்பதும் அஸ்வத்த நாராயண பெருமாளினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் என்பதும் ஏற்பட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் என்பது ஏற்படும். அந்த தாயாரின் அனுக்கிரகம் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமான நிலையும் நமக்கு வராது. அஷ்டலக்ஷ்மிகள், வீரலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, இப்படி எல்லா லக்ஷ்மிகளினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் நாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பதே கிடையாது. வித்யாலக்ஷ்மி, வித்யை வந்து நமக்கு வரும். கஷ்டம் என்பது இருக்காது. தைரியம் என்பது நமக்கு வரும். கடன் என்பது இருக்காது. இப்படி எல்லா லக்ஷ்மிகளினுடைய அனுகிரகமும் நமக்கு ஏற்படும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது இந்த எளிமையான பூஜையை நாம் வந்து அந்த மரத்துக்கிட்ட தான் செய்யணும். அந்த மரம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பூஜையை செய்ய முடியாது. அதனால் அந்த மரம் எங்கே இருக்கோ தேடி நாம் போயிட்டு செய்யும்போது நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.